இந்த மாதிரி shorts ல use this sound வருது, இந்த சவுண்ட் எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாமா? அப்படி யூஸ் பண்ணா copyright வருமா? இதுக்கான வீடியோ தான் இது. ஸோ நிறைய பேர் திரும்ப திரும்ப என்கிட்ட கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி use this சவுண்டுன்னு சொல்லிட்டு வருதுல shorts ல, எக்ஸாம்பிளுக்கு சாங்கா இருக்கட்டும், இல்லை அவங்க ரீமேக்ஸ் பண்ணியிருந்ததா இருக்கட்டும், காமெடி டைலாக்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்க ஓனா கப்பலா வந்துட்டு காமெடி பேசியிருப்பாங்க, அதை வந்துட்டு நாங்க எடுத்து ரீமிக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டவுட் எல்லாத்துக்குமே இதுதான் ஆன்சர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு சதீஷ் தீபா அவங்க வந்துட்டு காமெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த காமெடி டைலாக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை எடுத்து நிறைய பேர் வேற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு டப் பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் போடுறப்ப copyright வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலா வராது. எப்ப அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி use this சவுண்டுன்னு அவங்க அலோ கொடுத்துருந்தாங்கன்னா வராது. இது வந்துட்டு shorts வந்துட்டு அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் இந்த சவுண்டவே வச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒரு shorts அப்லோட் பண்றோம் அப்படின்னா, ஸோ நம்ம அப்லோட் பண்றப்ப டைட்டில், அடுத்து டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி வரும். அதுல கீழே பாத்தீங்கன்னா அலோ the sound அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ அது என்ன மீனிங் அப்படின்னா, நீங்க shorts ல யூஸ் பண்ணிருக்க சவுண்டை மத்தவங்க யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது தான். ஸோ நீங்க அதை எடுத்து வந்துட்டு நோ அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா, வேண்டாம் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா, அதை வந்துட்டு யாரால யூஸ் பண்ண முடியாது. அங்கே யூஸ் this சவுண்டுங்கிறது காமிக்காது. பட் ஓகே, என்னோட வாய்ஸ் எடுத்து மற்றவங்க போடுறது எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அலோ அப்படின்னு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா தான் அந்த use this sound கேட்கும். ஸோ அதனாலதான் மற்றவங்க பண்ற ஓன் வாய்ஸை கூட நீங்க எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா அது யூடியூப் வந்துட்டு அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் அந்த சவுண்டை எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இதுல எதெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமெடி டைலாக்கா இருக்கட்டும், இல்ல அவங்க ஓன் வாய்ஸ்ல பேசினதா இருக்கட்டும், இல்ல அவங்க ரீமிக்ஸ் பண்ணிருக்கிறா இருக்கட்டும், இது எல்லாமே வரும். பட் இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ யூஸ் the சவுண்டுங்கிறது இப்போ போட்டிருக்கவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி யூடியூப் வந்துட்டு கொடுத்துருக்கு. பட் அந்த போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ப்ராப்பரா அதை வந்துட்டு copyright இல்லாம எடுத்திருந்தா ஓகே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அவங்க ஓன் வாய்ஸ் பேசியிருந்தா ஓகே, அவங்ககிட்ட மட்டும் பர்மிஷன் வாங்கினா போதும். இதே வந்துட்டு அவங்க வேற யாரோட சாங்கவோ எடுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கே ஃபர்ஸ்ட் அது copyright தான். ஸோ அந்த மியூசிக்கை நீங்க use this sound கொடுத்து எடுக்கும் போது கட்டாயம் உங்களுக்கும் copyright தான் வரும். ஸோ use this sound கொடுத்துருக்காங்கன்றனால நம்ம டேரக்டா போய் எடுத்துடவும் முடியாது, அவ்வளோதான், அது வந்துட்டு copyright வந்துட்டு வராது, அவங்ககிட்ட கேட்டுதான் யூடியூப் பர்மிஷன் கொடுத்துருக்கு அப்படின்றது இல்ல. அது அவங்க வந்துட்டு அதுக்கான ஒரு கரெக்டான ப்ரொசீஜர்ல அந்த வீடியோ எடுத்திருக்கணும். இதே எப்ப டவுட் படாம நீங்க எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி சதீஷ் தீபாவோடது வந்துட்டு ஆக்சுவலா அவங்களோட ஓன் வாய்ஸ் தான் மேக்ஸிமம் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அவங்களோடது வந்துட்டு அவங்க பர்மிஷன் கொடுத்தா போதும், நீங்க ஜஸ்ட் அவங்களோடத எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் மத்தவங்க போட்டிருக்க சாங்கோ மத்தவங்க போட்டிருக்க ரீமிக்ஸ் வீடியோஸோ நீங்க எடுத்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா தான் யூஸ் பண்ணணும். நீங்களே லைட்டா திங்க் பண்ணாலே தெரியும், இது அவங்க பர்மிஷன் கொடுத்துருப்பாங்களா, இது வந்துட்டு copyright ல வருமா அப்படின்னு சொல்லிட்டு. மேபி வராது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா யூஸ் the சவுண்டை யூஸ் பண்ணலாம். அப்படி வரும்னு நினைச்சீங்கன்னா அது copyright க்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ யூஸ் the சவுண்ட்ல பார்த்தே யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்லாம் இருக்குல்ல, இது நீங்க நேராவே கமெண்ட்ல கேட்கறதுக்கு இனிமேல் நான் டேரக்டா குட்டி குட்டி வீடியோவே போட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வேற ஏதாவது டவுட் உங்களுக்கு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்றேன். Thanks for வாட்சிங். Thank you. Bye.